கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவும் சீடர்களும் படகில் ஏறி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது பரிசேயர்களுடைய புளிப்பு மாவை பற்றியும் ஏரோதனுடைய புளிப்பு மாவை பற்றியும் ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவருடைய எண்ணம் என்ன? சீடர்களோடு இறை வார்த்தையோடு வேறொரு பகுதிக்கு இவர்கள் பயணம் செய்கிறார்கள். இவர்களோடு கடவுளின் அருளும் பயணம் செய்ய வேண்டும். அந்த இடத்திற்கு கடவுளின் அருளும் பயணம் செய்யக்கூடாது என்று இந்த சதுசேயர்கள், பரிசேயர்கள், ஏரோதியர்கள் திட்டம் தீட்டி மக்களை தொந்தரவு செய்கிறார்கள், போதகர்களை தொந்தரவு செய்கிறார்கள். கடவுளுடைய அருள் ஒருவரிடமிருந்து இன்னொருவர் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று திட்டம் தீட்டுவது தீய மனிதர்களுடைய எண்ணம். இயேசுவை பற்றி, நல்லவைகளை பற்றி இன்னொருவர் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று திட்டம் தீட்டுவது இயேசுவின் காலத்தில் இருந்தது, இப்பொழுதும் இருக்கிறது. அவர்களுடைய புளிப்பு மாவு என்று சொல்லுகிறார். இந்த தீமையானது யாருக்கும் தெரியாமல் அது மறைவாக இருந்து முழுமையாக உலகத்தில் பரவி விடுகிறது. தீமையினுடைய இயல்பு இப்படித்தான். அதே சமயத்தில் அவைகளை எடுத்துவிட்டு நல்லவைகளாகவே நாமும் புளிப்புமாகவாக இருக்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல், தம்பட்டம் அடிக்காமல், தன் வாழ்வாலும் பணியாலும் புனித வாழ்வினாலும் நம்மை சுற்றியிருக்கின்ற மனிதர்களிடம் கிறிஸ்துவை கொண்டு போய் நிறுத்துதல், கடவுளை கொண்டு போய் நிறுத்துதல், கடவுளின் அருளை கொண்டு போய் நிறுத்துதல், இது மிக அவசியம். இயேசுவை, அவருடைய அருளை, வார்த்தைகளை மக்களிடம் பரவ விடாமல் அவர்கள் தடுத்தார்கள். சீடர்களும் விசுவாசமற்ற நிலையில் இயேசுவை பார்த்தார்கள். இன்று நாம் எப்படி இயேசுவை பார்க்கிறோம்?
இன்று நம்முடைய பணிகளிலும் பாதைகளிலும் நம் படகிலும் இன்றும் இயேசு பயணம் செய்கிறார். பயணம் செய்கின்ற அந்த ஆண்டவரை நாம் எப்படி பார்க்கிறோம்? அவர்கள் அவர்களில் ஒருவராக அவரை பார்த்தார்கள். அப்பம் இல்லை என்று அவர்களுக்கு கவலையில் கவலையில் மூழ்கி விடுகிறார்கள், உண்பதற்கு அப்பம் இல்லை என்று. ஆனால் அவர்கள் வான்படைகளின் கடவுளோடு பயணம் செய்கிறார்கள் என்ற உண்மைத்தன்மையை மறந்து போய்விடுகிறார்கள். எனவே அவர்களை திட்டுகிறார் ஆண்டவர். பாதைகளில் கடவுளின் பராமரிப்பு என்பது மிக அவசியம். அதை உணர வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய பணிகளும் பாதைகளும் எவ்வளவு இருந்தாலும், நம்முடைய உழைப்பு எவ்வளவு இருந்தாலும், கடவுளுடைய பராமரிப்பு இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே நம்மை சுற்றி மனிதர்கள் கடவுளின் அருளை பிறருக்கு கொடுக்கக்கூடாது என்று திட்டம் தீட்டி நம்முடைய கடவுளுடைய பணியை நொறுக்குபவர்கள் என்று ஏராளம். எனவே நாம் புத்திசாலிதனத்தோடு இயேசுவின் மீது கொண்ட விசுவாசத்தை ஆழப்படுத்தி கொண்டு ஆண்டவரில் வளர அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரின் பிள்ளைகளாக இருக்க அழைக்கப்படுகிறோம். எப்பொழுதும் இந்த உலகத்தில் புளிப்பு மாவாக நின்று நல்லவைகளுக்காகவே வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாதைகளில் நாங்கள் நடக்க வரம் தாரும். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் புளிப்பு மாவாக, நல்ல புளிப்பு மாவாக, ஆண்டவருக்கு உணவு தருகின்ற அப்பமாக நாங்கள் மாற வரம் தாரும். தீமைகளோடு தீமைகளாய் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்கவும் சமுதாயத்தினுடைய நல்லவைகளை கெடுக்கவும் எங்களுடைய வாழ்க்கையை எப்பொழுதும் விட்டுவிடாதையும் ஆண்டவரே. உம்மை போலவே நல்லவைகளையே எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டு போக உமது அருளையும் பராமரிப்பையும் இரக்கத்தையும் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.